பிபி பற்றி சொல்லுங்கள் டாக்டர்னு சொல்லி நம்ம ஃபாலோவர்ஸ் கேட்டிருந்தாங்க. பிபினால என்ன ஆபத்து வரும், பிபி வந்து எப்படி பராமரிச்சுக்கிறது, எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ பிபி பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். என்னென்னா, the most deadliest disease, மிக மோசமான ஆபத்தான ஒரு வியாதி அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பெரும்பாலான ஆட்கள் நம்ம என்ன சொல்லுவோம்னா கேன்சரை சொல்லுவோம். ஏன்னா கேன்சர் வந்து அதிகமாக அதுக்கு மருந்து கிடையாது, அதை பராமரிக்க முடியாது. அது வந்துருச்சு அப்படின்னா ஆரம்பத்திலே பார்த்துட்டா நோயாளியை முழுசாக காப்பாற்றிடலாம். பார்க்காம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜ் இருக்குல்ல, தேர்ட் ஸ்டேஜ், ஃபோர்த் ஸ்டேஜ் அப்படிலாம் வரும்போது அதிகபட்சம் ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் தான் டைம் கிடைக்கும். பாதிக்கப்படுற உறுப்பை பொறுத்து அந்த நோயாளி வந்து இறந்து போகிறக்கே வாய்ப்பு இருக்குன்றனால நம்ம வந்து அது ஒரு டெட்லியஸ்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி என்ன கேட்டிங்கன்னா அந்த மோஸ்ட் டெட்லியஸ்ட் டிசீஸ் எது அப்படின்னு கேட்டால் நான் பிபியை தான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜில் ஒரு கேன்சர் வந்து ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம் டைம் கொடுக்கும். ஆனால் காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜில் பிபி வந்து ஒரு நபருக்கு அதிகபட்சம் 15 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் தான் டைம் கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த நபர் உயிரோடு இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அது போட்டு பார்த்தோம். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பிபி அதிகமானோடனையும் உன் மூளையில் ரத்த குழாய் உடஞ்சி ஸ்ட்ரோக் வரும், கை கால் வராது அல்லது உயிருக்கு ஆபத்தாக முடியலாம். ரெண்டாவது விஷயம் ஹார்ட்டில் பிரச்சனை. பிபி அதிகமாகும் போது உங்கள் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிபி அப்படிங்கிறது இந்த ரெண்டு மேஜர் டிசீஸை கொண்டு வரும். ஒரு சடன் கொலாப்ஸ், நல்லா இருக்கிற ஒரு ஃபேமிலி திடீர்னு ஒரே ஒரு சின்ன விஷயம் பிபியை கவனிக்காமல் இருந்தாருங்க, அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ரோக் வந்துருச்சுங்க பாவம் அப்படிங்கிற மாதிரி நிமிஷத்தில் ஒரு வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுற ஒரு வியாதி தான் அந்த பிபி. நிறைய பேஷண்ட் அந்த மாதிரி பார்க்குறோம். ஏன்னா பல தடவை டாக்டர் வார்ன் பண்ணுவாங்க, பிபி அதிகமாக இருக்குது, மாத்திரை போடுங்க மாத்திரை போடுங்கன்னு சொல்லிட்டு. அதோட சீரியஸ்னஸ் தெரியாமல் நம்ம பேஷண்ட் வந்து கேஷுவலாக இருப்பாங்க. கடைசியில் ஒரு நாள் அதை அடிச்சிடும். அடிச்சதுக்கப்புறம் ஐயோ அம்மானாலும் நமக்கு கிடைக்காது. அதனால் பிபி வந்து எப்போவுமே 120/80 அதோட நார்மல் ரேஞ்ச். 150 வரைக்கும் அது ஓகே, மேனேஜ் பண்ணிக்கணும் நம்ம பாடி. 150க்கு மேலே போகுது அப்படின்னா நீங்கள் வாரம் வாரம் பிபியை செக் பண்ணணும். மருந்து மாத்திரை எடுத்து பிபியை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். கண்ட்ரோலில் இல்லைன்னா அது போய் பெரிய பெரிய ஆபத்துகளை உண்டு பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்படி என்ன பிபினா என்ன சார், ஏன் அப்படி பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதயம் துடிக்கிறதுக்கான திறன் சரியானபடி இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது தான் பிபி அப்படின்னு சொல்கிறது. இதயம் வந்து திணறுது, துடிக்கவே முடியல, பம்ப் பண்ணி கஷ்டப்படுது அப்படின்னா பிபி கூடிடும். 150க்கு மேலே போகுது, 170க்கு மேலே போகுதுன்னா உங்கள் பிபி, உங்கள் ஹார்ட் வந்து திணறுது அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கிறப்போ நம்ம கவனக்குறைவோ அசால்ட்டாவோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. லோ பிபின்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, லோ பிபி அப்படின்னா என்ன? உங்கள் இதயத்துக்கு போதுமான திறன் இல்லை. ஒன்று, திறனை வந்து அதிகமாக போட்டு திணறிக்கிட்டு இருக்கிறது ஹை பிபி. செகண்டு, திறனே இல்லை, ரொம்ப குறைஞ்சு, அது இன்னும் ஆபத்து. ஆனால் 90/60க்கு கீழே போகிறது தான் நம்ம லோ பிபி, ஆபத்தான லோ பிபி, காம்ப்ளிகேஷன் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். சில பேருக்கு வந்து 110 இருக்கும், 100 இருக்கும். டாக்டர் பார்க்கும்போது கொஞ்சம் லோ பிபியாக இருக்குன்னு சொல்லுவோம். அவங்க பயப்பட வேண்டியதில்லை. அவங்க வந்து நல்லா சாப்பிடணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும், வாக்கிங் எக்ஸசைஸ் மெயின்டைன் பண்ணணும். உங்கள் உடம்பு நல்லா வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. 90/60க்கு கீழே போகுது, 80 இருக்குது, 50 இருக்குது அப்படிலாம் போச்சு அப்படின்னா நீங்கள் டாக்டரோட அட்டென்ஷன் உடனே எடுத்தாகணும். It's a serious thing, இமீடியட்டாக பார்க்கணும்.
ஸோ பிபியை கவனிக்காம விட்டு அது மேலே போச்சு அப்படின்னா 120, 170, 180லாம் வச்சுட்டு கேஷுவலாக இருப்பாங்க. செக் பண்ணவும் மாட்டாங்க, டாக்டரை போய் பார்க்கவும் மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணும், ஸ்ட்ரோக்கு அட்டாக்னு அதை பண்ணி விட்டோம். So it's very serious thing. அதனால் கரெக்டாக கவனிக்கணும் அதை அப்படிங்கிறது. ஓகே சார், நான் பிபி வராமல் வச்சுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பவும் சொல்கிற சாதாரண விஷயம், நடங்க. டெய்லி 5 கிலோமீட்டர் நடங்க. உங்கள் இதயத்துக்கு நடந்து பயிற்சி கொடுக்கணும். இப்போ வந்து ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன், ஒரு கட்டம் வருது, ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஆபத்து, ஏதோ ஒரு கடன்காரன் திட்டுறான், ஏதோ ஒரு பஞ்சாயத்து நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பிபி என்ன ஆகும், ஹை ஆகும், ஷூட்டப் ஆகும், ஹார்ட் பீட் எகிரும். ஏன்னா ஒரு டென்ஷனில் இருப்போம் நம்ம, டம் டம் டம்னு அடிக்கும் நம்ம ஹார்ட் பீட். அந்த மாதிரி டைமில் அந்த பிபி எகிரிட்டு இருக்கும்போது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம இதயம் வந்து பழக்கப்பட்டிருக்கணும். டெய்லி வாக்கிங் போகிற ஒருத்தருக்கு இதயம் எப்போவுமே 120லேருந்து 130 வரைக்கும் துடிச்சிக்கிட்டு இருக்கும் ஒரு நிமிஷத்துக்கு பழகிருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து ஆபத்து வராது. ஏன்னா அந்த இதயம் வந்து பழகிருக்கு. நீங்கள் திடீர்னு எதுவுமே பண்ணாமல் ரொம்ப லெத்தாஜிக்காக எப்போவுமே உங்கள் இதயம் வந்து 70லேருந்து 80க்குள்ளே துடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு திடீர்னு 200 வரைக்கும் துடிக்குது அப்படின்னா is going to get into trouble. ஒரு பிரச்சனைக்குள்ளே அவர் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் வந்து அன்றாட விளாண்டுட்டு இருக்கிறவங்க, அன்றாட வாக்கிங் போகிறவங்க, எக்ஸசைஸ் போகிறவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெயின், இந்த டூ மச் ஆஃப் ஸ்ட்ரெயின் வந்து பழகிருக்கும். டெய்லி வந்து நல்லா ஓடி ஆடி குதிச்சு தவிட்டு விளாண்டுட்டு இருக்கும்போது இதயம் வந்து அந்த ஸ்ட்ரெயினை பழகிடுச்சு அப்படின்னா ஏதோ ஒரு ஆபத்தான கட்டத்தில் ஒரு டென்ஷன் டைமில் உங்களுக்கு இதய துடிப்பு அதிகமானாலோ உங்கள் பிபி அதிகமானாலோ உங்கள் உடல் வந்து அதுக்கு செட் ஆகிருக்கும். அப்படி இல்லாமல் திடீர்னு போய் ஒரு அட்டாக்ல இது ப்ரெஷர்லேயோ மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறது அதில் பேசிக் விஷயம். ரெண்டாவது, இதயத்தை பாதிக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள். என்னென்ன பழக்க வழக்கங்கள்? சிகரெட் ஸ்மோக்கிங், வறுத்த பொரிச்ச எண்ணெய். காலையிலேருந்து ஒருத்தன் வடை போட்டுட்டு இருப்பான் கடையில். காலையில் வடை போட ஆரம்பிச்சு காலையிலேருந்து வடை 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 அந்த எண்ணெய் கொதிச்சு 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 எவ்வளோ டென்ஸ் ஆக முடியுமோ அவ்வளோ டென்ஸாக திக்காக இருக்கிற வடையில நீங்கள் சாயந்தரமாக போய் ஒரு வடையை வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. எண்ணெய் கூட மாற்றிருக்க மாட்டான். 4-5 நாளாக வடை போட்டுருப்பான். அந்த எண்ணெய் அப்படியே கருகி போய் கெட்டியாக இருக்க எண்ணெயில் பொரிச்சு அந்த வடையை எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த அந்த இதயம் வந்து என்ன ஆகும், அந்த எண்ணெய் வந்து உங்களோட ரத்த குழாய்களில் போய் படிய தான் செய்யும். படியும் போது அது பிசுன்னு மாதிரி ஒட்டும். ஒட்டுச்சு அப்படின்னா அது பிளாக் பண்ணும், அடைக்கும். அடைச்சிச்சுன்னா ரத்தத்துக்கு ரத்த சப்ளை கிடைக்காது ஹார்ட்டுக்கு. அப்போ அது பிளாக் ஆகும், ஹார்ட் அட்டாக் வரும். அதனால் இந்த எண்ணெயில் வறுத்த பொரிச்ச உணவுகள் சாப்பிடும்போது கடையில் சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க. வீட்டில் சாப்பிட்டீங்கன்னா ஒரு தடவை பொரிச்சு எடுத்துட்டு அடுத்த அந்த எண்ணெயை வேற எதாவது யூஸ் பண்ணுவாங்க, அது கொஞ்சம் ஆபத்தாக கம்மியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி சாப்பிடுங்க. ரெண்டாவது, மட்டன் சிக்கன் மாதிரி ஏற்கனவே கொழுப்பு அதிகமாக இருக்கிற உணவுப் பொருளை மறுபடியும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு அதை அப்படியே எண்ணெயோட எண்ணெயாக கொழுப்போட கொழுப்பாக போட்டு அடைக்கக்கூடாது. அது மாதிரி உணவுகளை வந்து வேக வச்சு சாப்பிடுங்க. அதில் வந்து முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயில் வறுத்து பொரிச்சு உள்ளதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. அது ஒரு பழக்கமாக வச்சுக்காதீங்க. பிரியாணி எடுத்து அதில் வந்து எண்ணெயெல்லாம் போட்டு நல்லா வதக்கி, அப்புறம் சிக்கன் மட்டனை போட்டு அதில் எண்ணெயெல்லாம் போட்டு வதக்கி, ஐஸ்கிரீம் போட்டு அதில் நிறைய கொழுப்பெல்லாம் சேர்த்து, அப்புறம் ஒரு டெசர்ட்டு, ஒரு பிரெட் அல்வா, அதில் ஒரு எண்ணெய் எல்லாத்தையும் போட்டு உள்ளே டம்ப் பண்ணிவிட்டு அதை கரைக்கிறதுக்கு வாக்கிங்கும் போகிறது. வாக்கிங் போனாலும் அது அட்லீஸ்ட் கரைஞ்சி போகும். வாக்கிங்கும் போகிறதில்ல, எங்கே தான் போகும், எல்லாம் உங்கள் உடம்புக்குள்ளே தான் கிடக்கும். அங்கே எங்கே போய் அடைச்சி கிடக்கும். அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி உணவுகளை வச்சுக்காதீங்க. நான் சொல்கிறது என்றைக்கோ ஒரு நாள் கல்யாணத்து வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு பாய் வீட்டு கல்யாணத்துக்கு போகிறேன், பிரியாணி சாப்பிட்றேன், அதை நான் சொல்லலை. சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டெய்லி புரோட்டா சாப்பிட்றேன், டெய்லி நைட்டு புரோட்டா சாப்பிட்றேன், டெய்லி காலைல சிக்கன் சாப்பிட்றேன், KFC சாப்பிட்றேன், இப்படி இந்த மாதிரி ஒரு பழக்கம் அன்றாடம் இருக்குது அல்லது அதிகமாக இருக்குது, ஒரு மாதத்தில் 10 நாள் 15 நாள் சாப்பிட்றேன் அப்படிங்கிறது தவிருங்க.
பேக் நிறையா சிக்கன் பாப்கார்ன் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு பெப்சி கொக்கோ கோலா வாங்கி வச்சுட்டு உட்காரும்போது அது 5 பேர் சேர்ந்து பிரித்து சாப்பிடுங்க. ஒரு ஆளுக்கு ஒன்று வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அது பிரச்சனையாகும். பிரித்து சாப்பிடுங்க. ஸோ that உங்கள் இதயத்துக்கு அது பிரச்சனை கொடுக்காது அப்படிங்கிறத பேசிக்கலாக புரிஞ்சுக்கலாம். அப்புறம் சிகரெட் ஸ்மோக்கிங், ஆல்கஹால், முக்கியமாக சக்கரை வியாதி. சக்கரை வியாதி உள்ளவங்க அந்த இனிப்பு சாப்பிட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த இனிப்பும் வந்து இல்லை பிசுறு மாதிரி போய் ஒட்டும். ஒரு பக்கம் இனிப்பு, ஒரு பக்கம் எண்ணெய், ஹைப்பர் கிளைசீமியா, ஹைப்பர் கொலஸ்ட்ரீமியா, அப்புறம் ஹைப்பர் டென்ஷன் வரத்தான் செய்யும், பிபி வரத்தான் செய்யும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. எதெல்லாம் தப்பு, நம்ம நிறைய சாப்பிடக்கூடாது, கம்மியாக சாப்பிடுவோம். 40-45 வயசுக்கு மேலே அதெல்லாம் குறைச்சிடும். அது வரைக்கும் சாப்பிடலாம். 35 வயசு வரைக்கும் யாருமே எதுவுமே வராது, எனக்கெல்லாம் எந்த வியாதியும் வராது அப்படிங்கிறதான் எல்லாரும் நினைப்போம். ஏன்னா உடம்பு அப்படி தான் இருக்கும். 35ல் வேலையை காமிச்சிடும். 36, 37க்கு மேலே வந்து பிபி கூடும், சர்க்கரை கூடும், அல்லது டென்ஷன் கூடும், பிபி எல்லாமே ஏறும். அதனால அந்த மாதிரி அந்த டைம் வந்தோடனே கொஞ்சம் சுதாரிச்சுக்கோங்க, தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலர் செக்கப் வச்சுக்கோங்க. ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா உடனே அதை சரி பண்ணுறதுக்கு என்ன மாதிரி உணவு முறையை மாற்றணும் அப்படிங்கிற டாக்டர்கிட்ட கேட்டு அந்த உணவு முறையை மாற்றிக்கோங்க. இது மாதிரி ஓரளவுக்கு ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தெளிவான ஒரு பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தப்பிச்சிடலாம். அந்த பிபி மாதிரி பிரச்சனை வந்து தப்பிச்சிடலாம். பிபி வராமல் பார்த்துக்கலாம். வந்துருச்சு அப்படின்னா யோசிக்க வேணாம். அலோபதி பாருங்கள், இங்கிலீஷ் மருந்து பாருங்கள், அல்லது ஹோமியோபதி பாருங்கள், இல்லை அக்குபஞ்சர் பாருங்க, என்னவோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பாருங்கள். ஆனால் பிபி கண்ட்ரோலில் இருக்கணும். நான் வைத்தியம் பார்க்குறேன், நான் மருந்து சாப்பிட்றேன், அதனால் எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினைக்காதீங்க. சில பேருக்கு ஆயுர்வேத மருந்து, சர்ப்பகந்தா மாதிரி மருந்துகளோ, அல்லது ஹோமியோபதியில் ரவோல்ஃபியா கொடுப்பாங்க, ரவோல்ஃபியா மாதிரி மருந்துகளோ சாப்பிட்றவங்களுக்கு கூட பிபி கண்ட்ரோல் ஆகுறது இல்லை. ஏன்னா அந்த மருந்துகள் அவங்களுக்கு கேட்கறது இல்லை. அலோபதி மருந்து, இங்கிலீஷ் மருந்து போய் சாப்பிட்றவங்களுக்கும் கூட சில மருந்துகள் கேட்கறது இல்லை. பிபி கண்ட்ரோல் இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் செக் பண்ணி பார்த்தா 170, 180 இருக்கும். மறுபடியும் நான் சொல்லி இல்லைங்க இந்த மருந்து உங்களுக்கு வேலை செய்யலைங்க, வேற மருந்து டாக்டர் சொல்லி மாற்ற சொல்லுங்கன்னு சொல்லி நாங்கள் அனுப்பிச்சு விடுவோம். அது மாதிரி சில மருந்துகள் எல்லாருக்கும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் சர்ப்பகம் தான் நல்லா கேட்கும். சில பேருக்கு அவங்க இப்போ வெறும் ஒரு இஞ்சியும் பூண்டையும் போட்டு ஒரு டீ குடிச்சிட்டு இருப்பாங்க, அதுவே கேட்கும். ஒவ்வொரு உடம்பு ஒவ்வொரு மாதிரி, அது கேட்குது இது கேட்கல, செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக வாரத்துக்கு ஒரு செக் பண்ணுங்கள். உங்கள் பிபி வந்து எப்பயுமே ஒரு 150 தாண்டாமல் இருக்குது, you are in safe zone, பிரச்சனை கிடையாது, ஆபத்து இல்லை, தாராளமாக நம்ம வெயிட் பண்ணலாம், நம்ம பிபியை சரி பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி ஒரு அசஸ்மெண்ட் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிபி மாதிரியான பிரச்சனைகள் உங்களோட வாழ்க்கையை புரட்டி போடாமல் நீங்கள் வந்து உங்களை தற்காத்துக்க முடியும். Be healthy and keep yourself active. Thank you.